நமது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் நெஞ்சமெல்லாம் வில்லிவாக்கம் பாவா என்று செல்லமாக நம் முகலாவிற்கு நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமாக இருக்கின்ற பாபா நாங்கள் பேசுவதற்கு கொஞ்சம் அச்சமா இருக்கும். ஏன்னா அவங்க நிறுத்த சொல்லவும் முடியாது, அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் நான் முதலே சொல்லிட்டேன், ஒன்பது மணிக்கு ஃபங்க்ஷன் முடிச்சிடணும், ஒரு பத்து நிமிஷம் பேசணும்னு சொல்லியிருக்கேன். அவங்க என்னை மாப் செய்யணும் தெரியும் ஸ்ரீதேவி. ஒரு பத்து நிமிடம் அவங்க வந்து நம்மளை விளையாட்டுவார்கள் இன்ஷால்லா. அவருக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துமாறு நமது பிரஸ்தாதர்கள் ஏற்படுகிறேன். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே விசாலத்.
जश्न ख्वाजा गरीब नवाज जिंदाबाद।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. காஞ்ச நிலத்துல எப்படி மழை பெஞ்சா அந்த மழை பூமிலாம் ஈரமா குளு குளுன்னு இருக்குமோ அந்த மாதிரி எல்லாத்தையும் அருள்மழை பெஞ்சிட்டாங்க. நம்ம இப்போ தூரலா போறதா என்ன போறதுன்னு தெரியாம நிக்கிறோம். பாப்பா வேற பத்து நிமிஷம் பேசுங்கன்னாக்கா ஒன்றும் பேச தெரியாது. சரி, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பெரியார்களும் சபையில வீட்டிருக்காங்க. அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, இறை நேசர்களாகி நீங்களும் இங்க இருக்கீங்க. உங்க துவா பக்கத்துல நாங்களும் இங்க இருக்கிறோம். ஆமீன் சொல்லுங்க. இறை நேசர் சொல்லுங்க, காதுல விழலையா? இந்த மாதிரி சபையில நம்மளை தப்லீக் கரைக்கிறதுக்குண்டான அடையாளம். நம்மளாம் கரெக்டா தொழுவோமான்னு கேட்டா நம்மளுக்கு சந்தேகம், கரெக்டா ஓதுவோமான்னு கேட்டா நமக்கு சந்தேகம், நம்ம கரெக்டா அஞ்சு அமல் செஞ்சோமான்னு கேட்டா செஞ்சோமான்னு சொல்லுவோமா? எல்லாத்தையும் இருக்கும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல என்ன பண்ணிக்கிறோம், உள்ள கொண்டுக்கிட்டா என்ன என்ன செஞ்சோம்னா ஆமீன்னு சொல்லிட்டு அதுதான் தப்லீக் ஆயிரம் இருக்கிறது. ஏன்னா இது தப்லீகத்துக்கு உண்டான சபை. அது குறிப்பா யாருடைய சபை? ஹாஜா கரீப் நவாஸ் அவங்களுடைய சபை. அவங்கள பத்தி பேசினா நாள் பத்தாது, வாரம் பத்தாது, வருடம் பத்தாது, ஆயுதே பத்தாது.
அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, பிறவியிலிருந்து வாழ்ந்ததுல இருந்து அவங்க ஃபர்தானதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்கிறது எல்லாமே கராமத் தான். நம்ம கராமத்துன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுவோம், இது செஞ்சா கராமத், அது செஞ்சா கராமத் அப்படின்னு. ஹாஜா நாயத்துடைய ஒரு கண் சிமிட்டலும் கராமத். அது ஹாஜா நாயம் வாயை திறந்தா அது ஹிதாயத், அவங்க கரம் பிடிச்சா விலாயத். ஹாஜா நாயத்தை இதை அமல் செஞ்சு மீட்டிங் போட்டு நானும் பேசுறேன் வாங்க எல்லாரும் கேளுங்க, என் மீட்டிங் நல்லா இருந்துச்சு, பேச்சு நல்லா இருந்துச்சு, கலிமா சொல்லுவாங்க, நீங்க கூப்பிட்டாங்களா? ஹாஜா நாயத்தை பார்த்தோம், தொள்ளாயிரம் பேர் உள்ள வந்துட்டாங்க, ஒரு லட்சம் பேர் உள்ள வந்துட்டாங்க, ஒரு கோடி பேர் உள்ள வந்துட்டாங்க கணக்கு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அந்த கணக்கு யாராவது வரைக்கும் கரெக்டா பார்த்தாங்களா? எல்லாம் சொன்னாங்க, நம்மளும் சொல்லிட்டே உட்காந்துட்டு இருக்கோம். அதானே? அப்ப இன்னைக்கு அப்புறம் வந்தவங்க இப்ப என்ன, இன்னைக்கே நம்மளுக்கு எத்தனையோ கோடி மேல இருக்காங்க. அப்ப இத்தனை பேர் வந்தாங்களா, எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப அவங்களாம் யார் கணக்கு வச்சுக்கிறது? அன்னைக்குல அந்த தொள்ளாயிரம் லட்சம் தொள்ளாயிரம் லட்சம் ஒரு கோடி இப்படிதான் சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். ஹாஜா நாயத்தை யாரு கண்ணாலையும் கல்பாலையும் பார்க்கறாங்களோ மாஷலா அவங்கதான் வலிசிக்கத்துடையவங்க. ஹாஜா நாயகம் தர்பார நீங்க என்ன எண்ணத்தை காலை வைக்கிறீங்களோ அந்த எண்ணம் சில கபலாம் அனுபவபூர்வமா சொல்றோம். ஒரு நரிக்கிறவங்க உள்ள போறாங்க, எதுக்கு உள்ள போறேன்னு கேட்டா அவனுக்கு எல்லாம் சொல்ல தெரியல, அவனுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. பாபாட்ட உள்ள வந்தா எனக்கு எல்லாம் நடக்கும். அவங்கள நீங்க எப்படி அந்த பாபா பேர் கூட சொல்ல தெரியாது. ஆனா ஒரு கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை உள்ள போனா நம்மள என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஓரம் கட்டிக்கும். ஆனா அவங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா அது அவங்க ஒரு பெரிய ஒரு என்னவோ அதாவது சொல்ல முடியாத சந்தோஷம் அவங்கள்ட்ட. அப்படியே உள்ள போய் நண்டி எப்படி பண்றாங்க, அது என்ன செய்யணும் ஏது செய்யணும், நம்ம துவா ஓதுறோம், பாத்தியா ஓதுறோம், பூ போடுறோம், அது போடுறோம், என்னவோ போடுறோம். ஆனா அவங்க அதெல்லாம் ஏதோ உள்ள போனா பாபாட்ட போனா என் விஷயம் நிறைவேறிடும், என் பிரச்சனை தூரமாயிடும், பாபா பாத்துக்குவாங்க, பாபா பாத்துக்குவாங்க, பாபா பாத்துக்குவாங்க. அப்போ அவங்களோட ஈமான் என்ன? வலிமார்கள்ட்ட உள்ள போறதுக்கு ஒரே ஒரு தகுதி தான் வேணும். என்ன தகுதி? ஒரே ஒரு தகுதி, நான் மனுஷனா இல்ல குழந்தைய எங்க தாயே தேடி போகிறேன். இந்த ஒரே தகுதி மட்டும் உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா மாஷாலா நீங்க என்ன கேட்கறீங்களோ டைரியில எழுதி வச்சுட்டு போயிடுங்க. இன்ஷால்லா நடக்கலன்னா அப்புறம் கேட்டுக்கோங்க. எப்படி போனோம்? ஒரு தாயிட்ட குழந்தை தேடி வருமா? பார்த்திருக்கோமா? கண்டிஷன் வச்சு வருமா? அழுவோம், அம்மா தூக்குவாங்க, அவ்வளவுதானே. பட் அந்த அழுவ வயிற்றுக்கு பசியா, வயிற்ற வலியா, உடம்பு சரியில்லையா என்ன யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியாது. நம்ம குழந்தை அழுவுது ஏமா பார்க்க மாட்டேங்கன்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடும். ஆனா அந்த தாய்க்கு தெரியும் அந்த குழந்தை ஏன் அழுவுது, எதுக்காக அழுவுது, என்ன காரணம், அதுக்கு என்ன தரணும்.
தூக்கி மடியில வைப்பா. அல்லாஹ் கிருபையில கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை அழகா என்ன பண்ணிடும், சாந்தமாயிடும், மாஷல்லா நிம்மதியாயிடும், அதுக்கப்புறம் தூங்கிடும். எப்படி ஒரு தாய்மடியை தேடி ஒரு குழந்தை வருகின்றதோ அதே மாதிரி நம்ம தர்பார்ல போயிட்டு எஜமான்ட்ட போயிட்டு, அப்பா உங்கள்ட்ட வந்துட்டேன், எனக்கு தெரியாது, எனக்கு என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியாது, ஆனா கேட்கறது நம்ம தேவைக்காக தான் போயிருக்கிறோம், ஒரு முறாதை வச்சுதான் நம்ம போயிருப்போம், ஒரு பிரச்சனையை தீக்கணும் தான் போயிருப்போம், ஒரு கடனை தீக்கணும், ஒரு குமர கரையேற்றணும், ஒரு ஏதோ ஒரு தேவையா போயிருப்போம். அங்க போய் என்ன சொல்லணும், சோ சோ நான் இதுதான் வந்தேன், ஹாஜானமே கொஞ்சம் எனக்கு சரி பண்ணி கொடுத்துருங்க அப்படிலாம் இல்லை. நீங்க அப்படி கேட்டாலும் கொடுப்பாங்க ஹாஜானே. நீங்க டிமாண்ட் பண்ணி கேட்டாலும் கொடுப்பாங்க, ரிக்வஸ்டா கேட்டாலும் கொடுப்பாங்க, எனக்கு கேட்க தெரியலன்னா கொடுப்பாங்க. பட் அந்த ஒரே விஷயத்தோட முடிஞ்சு போயிடும். ஆனா தர்பார்ல போயிட்டு எஜமானே உங்க தர்பாருக்கு நாங்க வந்துட்டோம், எனக்கு என்ன கேட்கணும்னு தெரியல, மடிப்பிச்சை ஏந்தின மாதிரி என் கையை உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன், என் கல்வை உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன், அதை நிரப்பி தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதுல என்ன நீங்க போடுவீங்களோ, சில்வர் காசை போட்டாலும் சரி, வெள்ளி காசை போட்டாலும் சரி, தங்க காசை போட்டாலும் சரி, வைர காசை போட்டாலும் சரி, இல்ல உங்க கஜானாவே என்கிட்ட கொடுத்தாலும் சரி, கொடுத்தா வேணுமா வேணாமா என்ன பண்ணுவோம்? யாருக்கும் சொல்ல மாட்டோம். அடுத்த ட்ரெயின்ல ஃபிளைட்டை பிடிச்சி கஜானா தூக்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா எனக்கும் என் ஹாஜா நாயகத்துக்கு ஒன்றான தொடர்பு ஹாஜா நாயகம் கபூல் செஞ்சுக்கிட்டாங்க அவங்க இருக்கா இல்லையா? அந்த மாதிரி ஹாஜா நாயகத்தை ஒப்படைச்சிடணும். எஜமானே பார்த்துங்க, எனக்கு தெரியாது. அப்போ அவங்களுடைய விஷயம் என்னன்னா, நம்ம எதுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், அந்த விஷயத்தை மட்டும் பார்க்காம முன்னையும் பின்னையும் பார்க்கணும். இல்ல பிள்ளை இவ்வளவு தூரம் சிரமப்பட்டு வந்திருக்கான், பிள்ளைக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, இந்த பிரச்சனை எல்லாம் இந்த பிரச்சனை இருக்கு. பாத்தீங்கன்னா மாஷால்லா ஒரு ஏக்கர் ஏக்கர்ல களை எடுக்கிற மாதிரி ஒட்டுமொத்த விஷயத்தையும் களை எடுத்து வெறும் என்ன இருக்கும், நெல்மணியை பூத்து குலுங்கக்கூடிய நந்தவன மாதிரி நம்மளை திருப்பி அனுப்புவாங்க. அல்லாஹ் கிருபையில. வாழ்க்கை வசந்த வாழ்க்கையா அனுப்பிடும். இது அனுபவங்களுக்கு செய்யலாம், அனுபவிச்சவங்களுக்கு மாஷால்லா இது நல்லா தெரியும். அதே மாதிரி ஒருத்தர் வராரு, எனக்கு பசிக்குது, எவன் பாக்கெட்லயாவது நான் என்ன பண்ணலாம், பர்ஸ் அடிச்சா நல்லா இருக்கும், வா உள்ள வா, யார் கூப்பிடுவா, நம்மளாம் தான் அடிச்சு வரட்டும், ஹாஜானை கூப்பிடுவாங்க, வா உனக்கு பர்சு தானே வேணும், உனக்கு பணம் தானே வேணும், வா. எவனையா சூஸ் பண்ணுவாங்க. எவன்கிட்ட பணம் இல்லையா அவனை தான் சூஸ் பண்ணுவாங்க. அதான் பெரிய காமெடி. பணம் இருக்கணும் சூஸ் பண்ண மாட்டாங்க. அவன் பத்து ரூபா வச்சு தான் உள்ளே வந்திருப்பான், அவன் பணத்தை தான் அடிக்க சொல்லுவாங்க. இங்க வா, அந்த பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை எடுத்துட்டு போயிடு. வந்தவனுடைய ஹாஜத்தை நிறைவேறிச்சு. அவன் ஒழுங்கா பணம் வேணும், ஹாஜா நாயகன் உங்க அருளால எனக்கு பணம் கிடைக்குன்னா கிடைச்சிருக்கும். எவன் பாக்கெட்லையா திருடி நினைச்ச வந்தாச்சா, திருடியாச்சு, போயாச்சு. இவன் என்ன பண்ணுவான், முழிச்சுட்டு நிற்பான். ஐயோ ஹாஜா நாயமே உங்கள்ட்ட பத்து ரூபா வச்சு தான் வந்து அந்த பத்து ரூபா எந்த படுபாயோ தூக்கிட்டான். என்ன பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவார் அவரு? அவருடைய மனநலம் எப்படி இருக்கும்? வேதனையில உச்சக்கட்டத்துல இருக்கும். ஏன்னா அவர் ஒரு அந்நிய இடத்துல இருக்கிறாரு, திருப்பி அவர் ஊருக்கு வரணும், அவருடைய தேவை, அடுத்த வேலை தேவை எல்லாமே இருக்கு. அவர் எப்படி இருப்பாரு? தன்னை முழுக்க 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 ஒரு கவலை சோர்ந்த முகமா அப்படியே ஹாஜா நாயகத்தை திருப்பார்.
ஹாஜா நாயகம் சொல்லுவாங்க, எப்பா உன்கிட்ட பத்து ரூபா எடுத்துட்டு போயிட்டாரு போச்சுக்கோ அதை விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை என்ன சொல்லுவாங்க? பாப்பா உனக்கு ஒரு பெரிய ஆபத்து ஒன்று வரப்போகுது, அந்த ஆபத்தை கொண்டு பெரிய இழப்பு நீ ஏறிட போகுது, அதனால அந்த இழப்புக்கு பதிலா வெறும் பத்து ரூபாவோட நான் தூரமாக்கி. எப்படி? வெறும் பத்து ரூபாவோட தூரமாக்கி. அவன் பத்து ரூபா கேட்டு நான் கொடுத்தான், அது வேற விஷயம். ஆனா உனக்கு அந்த பத்து ரூபாய்க்கு பதிலா என்ன தரேன்? பல மடங்கு வருமானத்தையும் தர்றேன், உன் வாழ்க்கையில பறக்கத்தையும் தர்றேன், பெரிய ஆபத்தையும் தூராக்கு நல்லா இருக்கிறீங்களா, நீ சந்தோஷமா இரு. இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து யாராவது அங்கேருந்து வருவாரு, அவர் யாருன்னு இவருக்கு தெரியாது, இவர் யாரும் தெரியாது, இவர் இழந்தது பத்து ரூபா, அவர் அங்கேருந்து வருவார். அப்பா இந்தாங்க கையில பிடிங்க, பார்த்தா ஆயிரம் ரூபா இருக்கும். எவ்வளோ இருக்கும்? கொடுத்தது பத்து, பிரச்சனையும் தூரமாயிடுச்சு, எல்லா பிரச்சனையும் மீண்டும் வந்தாச்சு. ரிட்டர்ன் போறதுக்கு சும்மா போகாத, இங்கேருந்து நல்லா ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போனதுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க ஹாஜா நாயகம்? ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. எப்படி வரும் தெரியாது. அதான் இதே இதே மாதிரி நியத்து பண்ணி நீங்க போயிடாதீங்க, ஏன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. அல்லா நான் நினைச்சாலும் சத்தியமா கிடைக்கும். ஹாஜா நாயகம் நினைச்சாலும் சத்தியமா கிடைக்கும். எத்தனை ஈமான் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா போதும் கிடைக்கும். அப்ப ஹாஜா நாயகத்துடைய விஷயம் எப்படின்னா, நீ எப்படி கேட்கிறியோ அப்படி கிடைக்கும், என்ன கேட்கிறியோ அப்படி கிடைக்கும். நான் ஹாஜா நாயகம் தர்பாரை பார்க்கணுமா? ஓகே பார்த்துக்கோ, உன் வாழ்க்கையில ஹாஜா நாயகத்தை பார்த்துட்டேன்னா டிக்கெட் அடிச்சுக்கோ. நான் ஹாஜா நாயகத்துல பேசணுமா? மாஷால சத்தியமா அல்லாஹ்வுடைய கிருபையில இன்ஷா அல்லாஹ் நான் பேசலாம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஹாஜா நாயகத்தை நான் பார்க்கணுமா? இன்ஷா அல்லாஹ் அதுக்கும் வழி இருக்கு, பார்க்கலாம். இப்ப ஹசரத் சொன்னாங்களே, கல்புல என்ன நியத்து வைக்கிறியோ அதுதான் கிடைக்கும். அதாவது ஒரு மன்னர், பெரிய மன்னர் என்ன பண்ணாராம், ஹாஜா நாயகம் தர்பாருக்கு வராங்க. அப்ப வாசல்ல ஒருத்தர் என்ன பண்ணாரு, மிஸ்கின், கண்ணு தெரியாத மிஸ்கின் பிச்சை கேட்டுட்டு இருக்காரு, யாசகம் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ அவர் யாசகம் கேட்கும்போது சொல்றாரு, எப்பா நான் பத்து வருஷமா கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு யாருமே கொடுக்கல, எனக்கு பசிக்குது, காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு இந்த மாதிரியே அவர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்ப அந்த மன்னர் வந்து சொல்றாரு, என்னப்பா பத்து வருஷமா இருக்கு, அது யாருடைய வாசல்ல இருக்க? ஹாஜா நாயத்துடைய வாசல்ல இருக்க, ஒண்ணுமா உனக்கு கிடைக்கல அப்படின்னு. ஏன்னா இவருடைய நோக்கம் கண்ணு தெரியறதுக்கு இல்லை, வருமானம் கிடைக்கும். அப்ப அந்த மன்னர் சொன்னாரா, நான் உள்ள போயிட்டு வெளியே வருவேன். ஏன்னா ஹாஜா நாயம் மறுக்க இது வரைக்கும் எந்த விஷயத்தையும் மறுத்தது கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, ஹாஜா நாயம் இது வரைக்கும் எந்த விஷயத்தையும் மறுத்தது கிடையாது. ஆனா நீ போய் கேட்கற, அவங்க கொடுக்கலன்னா அப்புறம் வெளியே வந்து பாத்துக்கலாம். நீ வாங்கிட்டனா உனக்கு ஹயாத்து நீளம். யார் சொல்றா? அந்த மன்னர் சொல்றார், நீ வாங்கிட்டேன்னா, அதான் உனக்கு கண்ணை நீ வாங்கிட்டேன்னா உனக்கு ஹயாத்து நீளம். நான் வர்றதுக்குள்ள உன் கண்ணு தெரியலன்னா இங்கேயே உன்னை என்ன பண்ணிடுவேன், சத்தல் பண்ணிடுவேன், முடிஞ்சு போச்சு, நான் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ நம்ம ஹசரத் மௌலானா சொன்னாங்களா இல்லையா, மன்னர் நினைச்சாருன்னா உடனே செஞ்சுருவார், அவருக்கு எந்த ஆலோசனை யாரும் அப்படிலாம் கிடையாது. அப்ப இவருக்கு அந்த ஃபக்கீருக்கு அடி ஒன்றா கலக்க ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் யாரும் காசு தான் போடுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுவாங்க. இவனோட மனுஷன் திடீர்னு இப்படி ஒரு சேலஞ்சை வச்சு செக் வச்சுட்டு போயிட்டாரு. வெளியே வந்து பார்த்தா என் கண்ணு தெரியலன்னா என்ன ஆகும், உசுரே போயிடும். இதனால வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு நேரா தர்பார்ல சஜ்ஜலா வந்துட்டாரு. அப்பா நாங்க இடத்துக்கு வந்தேன், எத்தனை நாள் இருந்தேன், சம்பாரிச்சேன், ஓகே. ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நின்றுச்சு.
என்னாட்டி மீள முடியாது. ஏன்னா யார் அது? மனிதர் கிடையாது, மன்னர். திடீர்னு வெளியே பார்த்துட்டு கண்ணு தெரியலன்னா என்ன பண்ணுவாரு? பட்டுன்னு போயிட்டு பொட்டுன்னு போயிட்டே இருப்பாரு. நான் அதுக்கப்புறம் மூத்தா எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க செய்யறாங்க? தர்பார்ல சஜிதால செஞ்சிட்டு இருக்காரு. அல்லாஹ்வுடைய கிருபையில ஷாஜஹான் அருளை கொண்டு அவங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சு? மாஷாலா கண்ணு கிடைச்சிருச்சு. நேரா வந்து வாசல்ல உட்காந்துருக்கிறாரு. இப்ப அந்த மன்னர் வர்றாரு. மன்னர் வந்து கேட்கறாரு, என்னப்பா கண்ணு தெரிஞ்சிச்சா? ஆ மௌலானா கண்ணு தெரிஞ்சிச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க? அழகா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? அடா பாவி, இதை முதலே செஞ்சிருந்தா பத்து வருஷம் உனக்கு வீணா போயிருக்காது. முதலே செஞ்சிருந்தானா பத்து வருஷம் வீணா போயிருக்காது. என்ன ஆயிடும்? உன் வாழ்க்கை செழிப்பா இருந்திருக்கும். இப்ப ஏன் வாளை கொண்டுதான் நீ பயந்து அங்க போன. ஆனா ஹாஜானை எப்படி கேட்டாலும் கொடுத்துருப்பாங்க. நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஹாஜா நாயமே எனக்கு இதுதான் இதுதான் வேணும்னா அவங்க அடுத்த நிமிஷம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சரி, இதெல்லாம் ஹாஜா நாயத்துல கேட்கிறோம், எல்லாம் ஹாஜா நாயத்தை பத்தி பேசுறோம், ஹாஜா நாயம் கொடுக்குறாங்க, ஹாஜா நாயம் கொடுக்குறாங்க, அல்லாஹ் கொடுக்க மாட்டானா? இல்ல நம்மளுக்கு இங்க ஒரு கூட்டம் சொல்லுது அல்லாட்ட மட்டும் தான் கேட்கணும். நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லாட்ட மட்டும்தான் நான் கேட்பேன், அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவேன்னு சொல்றது யார் தெரியுமா? நான் இப்ப சொல்ல விரும்பல, இருந்தாலும் புரிஞ்சுக்குங்க. யாரு? மாஷா அல்லாஹ். இத நம்ம குருஜி சொல்லிட்டாங்க, அல்லாஹ் மட்டும்தான். லா ஃபஸஜது இல்லா பி ஷைத்தான். ஷைத்தான் என்ன பண்ணல? சஜிதா செய்யல. யாருக்கு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னானா? நம்ம எல்லாம் சஜிதா செஞ்சோமா? நம்ம எல்லாரும் சஜிதா செஞ்சோம். மாஷா அல்லாஹ். செஞ்சோமா இல்லையா? அதான் நீங்க சுஜூ செய்யறோம், தர்பார்ல நிக்கிறோம். அவன் என்ன பண்ணான்? ரப்பே இங்க வா, எல்லாத்துக்கும் பெரிய நீ தான், அதே மாதிரி எல்லாத்துக்கும் உயர்ந்தவா நான் என்ன படைச்சிட்ட, இதுல படைச்சிருக்க, என்ன நெருப்பால் படைச்சிருக்க. அவன் மண்ணு, அந்த மண்ணுல போய் நான் என்ன பண்ண முடியும்? இதை முடிச்சிடும் முடிச்சிடும். அப்ப என்ன சொன்னாங்க? இது மண்ணு. அவன் சொல்றான், நான் எவ்வளவு பெரிய ஆள். சரிப்பா நான் சொன்னதை செய்ப்பா. நல்லா சொல்றான், நான் செய்யற ரப்பே உனக்கு நான் தலை வணங்குறேன், உன்னை நான் வணங்குறேன், ஆனா இதுக்கு நான் வணங்க மாட்டேன். இந்த ரெண்டு விஷயம் தான். உன்னை மட்டும்தான் வணங்குவேன்னு சொன்னது யாரு? இல்ல ரப்பே நீ சொன்னதை செய்யற வணங்குறேன்னு சொல்றது நம்ம. புரியுதா? அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்களை புரிந்து அல்லாஹ்வோட இணைந்து அல்லாஹ்வுடைய வாக்கோட வாழ்க்கை வாழ்ந்து என்னாச்சு, அவங்க அல்லாஹ்வுடைய நேசராகவே மாறிடுறாங்க. இது நான் சொல்லல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்னுடைய நேசர்களை நான் அவர்கள் பார்க்கும் பார்வையாகவும் பேசும் நாவாகவும் பிடிக்கும் கரமாகவும் நடக்கும் காலாகவும் நான் மாறிவிடுகிறேன்கிறான். இதுதான் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தர்பார்ல போய் கேட்கலாமா? நாகூர் நம்மள்ட்ட கேட்கலாமா? ஏறுவர் பாஷா நாயத்துல கேட்கலாமா? நம்ம ஹாஜா நாயத்துல கேட்கலாமா? நம்மளால என்ன சொல்றோம்? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், ஷிர்கு.
அந்த ஷிர்க்குன்னு சொன்னா வாழ்க்கையில கண்ணை திறந்ததுல திருப்பி கண்ணை மூடுற வரைக்கும் ஷிர்கை தவிர வேற எதுவுமே மனுஷர்கள் செய்யறதே கிடையாது. அதையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம ஷிர்க்குனா கோயிலுக்கு போற ஷிர்கு, இதை இதை மாத்தி செய்யற ஷிர்கு, இல்ல அங்க போய் நிக்கிற ஷிர்கு, இதுதான் ஷிர்க்கு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பட் அது ஷிர்கு இல்ல. நான் அப்படின்னு எந்த வார்த்தை அங்க வருதோ அதுதான் ஷிர்கு. நான் கடைக்கு வந்துடுறேன், நான் இந்த நீ கூப்பிட்ட இடத்துக்கு வந்துடுறேன், நான் செய்யறேன், நான் பாக்குறேன், நான் ஜாமான் வாங்கி வந்துடுறேன், நான் சமைக்கிறேன். கண்ணை திறந்ததுல இருந்து கண்ணை மூடுற வரைக்கும் ஷிர்க்குல நம்ம நிக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் நம்மளை மன்னிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில சொன்ன வார்த்தைன்னா ஷிர்கை பத்தி கவலைப்படல. நல்லா கவனிச்சிங்க, அவங்க கவலைப்பட்டது ஒற்றுமையை பத்தி. என் உம்மத்து ஒற்றுமையா இருக்கணுங்க தான் அவங்களுடைய துவா. ஷிர்க்குக்கு போனா அவங்க துவா செய்யவே இல்லை. ஏன்னா அவங்க முழுமையான சம்பூர்ண மார்க்கத்தை முழுமையாக நமக்கு தந்து விட்டார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப நம்ம ஷிர்க்கை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஆனா ஒத்துமையா இருக்கமா? நல்லா கேட்டுங்க. ஷைத்தான் எப்படி உள்ள போறான்னா, அதாவது சொல்லுவாங்க எழுபதனாயிரம் வழி இருக்கா ஷைத்தான் நம்மளை கெடுக்கிறதுக்கு. எத்தனாயிரம் வழி? எழுபதனாயிரம் வழி இருக்கான். அதுல இருபதனாயிரம் வழி நூறாணியாத்தன வழியில செய்ய ஷைத்தான் நம்மளை கெடுப்பானா? நூறாணியாத்தன வழியில. நம்ம சின்ன தொப்பி போட்டா பெரிய தொப்பி போடலாம், பெரிய தொப்பி போட்டா சின்ன தொப்பி போடலாம். மூணு வாட்டி குழுல சுறா ஓதுனா ஒரு குரான் ஓதுனா நம்ம ரெண்டு வாட்டி ஓதிட்டு ஒரு வாட்டி மறக்கடிச்சிருவான். ஒரு அல்லம் சுறா ஓதுனா ஒரு ஆயிரம் திருமணம் கொடுத்த நன்மை. என்ன ஓதிட்டு இருக்கும்போது அதுல குழப்பத்தை உண்டு பண்ணுவான். இதுதான் அவனோட வேலை. செய்ய வேணாம்னு சொல்ல மாட்டான். என்ன பண்ணுவான்? செய்யற மாதிரி செஞ்சு நம்மள என்ன பண்ணுவான்? டைவர்ட் பண்ணி போயிட்டே இருப்பான். அது அவனோட வேலை. ஆனா ஒற்றுமையை பத்தி கவலைப்படுறது கூட்டம் எங்கேயாவது இருக்கா? இன்னைக்கு வாழ்க்கை ஃபுல்லா நம்ம விளக்கம் கொடுத்தே காலம் ஓடி போச்சு. இந்த முப்பது நாற்பது வருஷமா இவங்களுக்கு விளக்கம் கொடுத்தே காலம் ஓடி போச்சு. ஆயிரத்தி நானூறு வருஷமா என்னாச்சு, இதுக்கு போராடி போராடி போராடியே காலம் ஓடி போச்சு. ஆனா யாராவது ஒற்றுமைன்ற ஒரு கயிற்றை பற்றி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டோமா, அதுல புடிச்சிட்டோம் அப்படின்னா மாஷா நம்ம ஜெயிச்சிருவோம். அடிக்கிறேன் செய்வோமா? அதே மாதிரிதான் இறைநேசர்கள் அல்லாஹ்வை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வெளிப்படுத்தினாங்க. இப்போ ஒரே ஒரு சின்ன விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை மறைச்சாங்க, அல்லாஹ் வெளிப்படுத்தினாங்க. நான் எதுவும் செய்யல, அல்லாஹ் தான் செஞ்சான். நான் எதுவும் செய்யல, எனக்கு சக்தி இல்லை, எனக்கு சக்தி இல்லை, அல்லாஹ் தான் செஞ்சான், அல்லாஹ் தான் செஞ்சான். யார் சொன்னா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் என்ன பண்ண தெரியுமா? தன்னை மறைச்சான். இல்ல இல்ல என் ஹபீப்ட கேளு, என் ஹபீப்ட கேளு, என் ஹபீப்ட கேளு. நான் ஏன் டேரக்டா சொல்லியிருக்காங்கல்ல, ஏய் நான் தான்டா செய்யறேன், வாப்பா வாங்கப்பா, நீ தொழுதுட்டியா, எல்லாம் லைன்ல எல்லாம் வாங்கிட்டு போங்க. ஜூரா அந்த சூரா ஜுமால சொல்றானா இல்லையா? என்ன சொல்றான்? நீங்க தொழுது முடிச்சு உங்களோட ரிஸ்கை தேடி செல்லுங்கன்றான். வல்லாஹ் ஹைரு ராசிக்குங்கிறான். ஆனா சொல்லும் போது என்ன சொல்றான்? உன் ரிஸ்கை தேடி தானே சொல்ல, என்கிட்ட வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னானா? அந்த வார்த்தையில நல்லா பொருளுங்க, ரிஸ்கை தேடி செல்லுங்கன்ற. அதுக்கு உண்டான அழகான மறைவான ஒரு விஷயம் என்னன்னா, அப்பெல்லாம் நம்மளுக்கு உண்டான ஒரு பழக்கம் இருக்கு. ஜும்மா தொழுது எங்க போவோம்? நேரா கபர்ஸ்தானுக்கு போயிட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பள்ளியை விட்டு வெளியே போவோம். என்னைக்கும் ஒரு சில பள்ளிகள் இருக்கு, ஆனா மறைமுகமா ஓடிட்டு இருக்கு. வேற வழியில பயந்து செய்யறாங்க. எல்லாம் தான் பாதுகாக்கணும். பகிரங்கமா செய்யற பள்ளியெல்லாம் இருக்கு. ஏன் அந்த வார்த்தையை சொன்னாங்கன்னா, உங்க முன்னோர்கள் இறைநேசர்கிட்ட உங்க ரிஸ்க் இருக்கு, தேடி செல்லுங்கன்னு சொல்றாங்களா.
ஆனா அது யாருக்கா புரியுதா? இதை நம்ம சொன்னமாக்கு இதுக்கு வேற விளக்கம் கொடுப்பாங்க. குரானை பொறுத்த வரைக்கும் நீங்க யாரு அல்லாஹ் இருக்கான்னு சொன்னாலும் அல்லாஹ்க்கு அதுக்கான விளக்கம் கொடுக்குறான். அதே குரான்ல அல்லாஹ் இல்லைன்னு சொன்னாலும் அல்லாஹ் இல்லைன்றான். நீ எப்படி பாக்குற அந்த மாதிரி குரான்ல இருக்கு. பட் அது ரெண்டாவது விஷயம், நமக்கு தேவையில்லை விட்டுருச்சுங்க. அப்ப அந்த அந்த ரிஸ்கை தேடி செல்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? நான் இறைநேசத்தை ரிஸ்கை கொடுத்தா நீ வாங்கிக்க. அப்ப ஏன் ஷாஜாநாயத்தை ரிஸ்கை கொடுக்க மாட்டானா? குத்துபுல் ஹிந்து, குத்துபு சுல்தான், சுல்தான் எல்லா விஷயத்துக்கும் நீங்க தான் சுல்தானா இருக்கீங்க. சுல்தான் அவுலியா, எல்லா அவுலியாக்கும் நீங்க தான் மன்னரா இருக்கீங்க. சொன்னது யாரு? யார் சொன்னா? நீங்க சொன்னமா நான் சொன்னமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாங்க ஃபதல் குத்துபுல் ஹிந்த் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அத்தாயிரம் ரசூல் அப்பதானே பேர் வந்துச்சு அவங்களுக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அவ்வளவு பெரிய சீதேவிக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அல்லாஹ் உள்ள வந்திருக்க மாட்டானா? தன்னை மறைத்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்ன சொல்றாங்க? ஞானியாரப்பா பாட்டு, அதான் தக்கலை பீரவங்க பாருங்கள, அது பக்கத்துல கோட்டார ஞானியாரப்பான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பாட்டுல இருக்கு, நானற்று நானானதும், நான் இல்லை இல்ல ஆனா நான் தான். யார் சொல்றா? கோட்டார் ஞானியார் சாஹிப் அவங்க எழுதுறாங்க அந்த ஞான புகழ்ச்சி புக்குல. அதே மாதிரி இருக்கு, நித்தம் என் குரு பாதம் நினைத்ததால் மொத்தமாக அடைக்கலமானவன். அப்ப யாரை நம்ம முற்படுத்துறோமோ அவங்க நம்மளை வெளிப்படுத்துறாங்க. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தன்னை மறிச்சு அல்லாஹ் வெளிப்படுத்தினாங்க. ஆனா அல்லாஹ் என்ன பண்ணா, தன்னை அல்லாஹ் தன்னை மறிச்சு நான் என்ன சொல்லிட்டேன், நான் செலவாத்து ஓதுறேன்னா அல்லாஹ்க்கு என்ன தேவைங்க? அல்லாஹ் தான் என்ன பண்றான், உயர் உயரம் தானே, எல்லாமே அவன் தானே இருக்கிறான். அப்ப எதுக்கு அவன் நம்மளுக்கு எது எதுக்கு ஓதணும்? நபிசாசம் மேல எதுக்கு செலவாத்து ஓதணும்? அப்ப நபிசுல்லாசம் யாரு, அவங்க அந்தஸ்து என்ன? ஏன்னா இவங்க அவங்கள மறைச்சாங்க, அவங்க அல்லாஹ் தன்னை மறைச்சு ஹபீபை வெளிப்படுத்தினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹபீபை வெளிப்படுத்தின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? ரவுதாவுக்கு போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மறைச்சு நம்ம ஹாஜா நாயத்தை வெளிப்படுத்தினாங்க. ஹாஜா நாயத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்க? குத்துபுல் ஹிந்த் வாங்க அப்படின்ட்டாங்க. ஹிந்துனா அவங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியாது, ஹிந்துஸ்தான் எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த ஹிந்துங்கிற வார்த்தையை நம்ம திருப்பி திருப்பி பார்த்தோம்னா அந்த ஹிந்துங்கிற வார்த்தைக்கு புகழ் நமக்கு நல்லா தெரியும். நம்மளே என்ன பண்ணப்பா, நீ ஹிந்துப்பா நீ முஸ்லீம்பா, அந்த வார்த்தையை நம்மளே பிரிக்கிறோம். நம்மள நாடு ஹிந்துஸ்தான் நல்லா அந்த வார்த்தைக்கு உள்நோக்குனீங்கன்னா அதுக்குண்டான அர்த்தம் தெரியும். சரி, அதுக்குண்டான விஷயம் இந்தியாவுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி இந்தியா அந்த காஷ்மீர் பார்டருக்கு இந்தியாவில ஒட்டுமொத்த ஆசியாவுக்கு யாரு? ஷாஜாநாயகம் தான் ஜோதி. அப்ப ஏன் அங்க போனா கிடைக்காது? அல்லாஹ் ஆங்காங்கே ஆங்காங்கே நம்மளுக்கு என்ன பண்றான், ஒரு தண்ணீர் பந்தலை வைப்பது போல், ஒரு உணவகத்தை வைப்பது போல் என்ன பண்றான், ரிசுக்கு உண்டான பெட்டகத்தை அங்க வச்சு வச்சுட்டு போறான். யாரு தேடி செல்றாங்களோ அவங்க புத்திசாலி. அதுக்கு நாங்க நேரம் போய் நான் உழைக்க மாட்டேன், ஹாஜா நாயகம் மடியில விழுந்துருவேன், சத்தியமா அல்லாடிக்கு அல்லாஹ் அதுக்கும் வழி இருக்கு, அதுக்கும் பல கராமத்து இருக்கு, பல வரலாறு இருக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில. ஹாஜா நாயகம் தர்பார்ல போய் நீங்க என்ன நியத்து வைக்கிறீங்களோ, இன்னமல் ஆமாலு பின்னியாத், அந்த நிய்யத்தை சரியா செஞ்சுட்டு நம்ம தர்பார்ல போய் நின்றோம் அப்படின்னா மாஷா அல்லாஹ் எல்லா மக்களுடைய ஹலாலான முராதுகள் ஹாசிலாகும். எப்படி ஒரு திருடனுக்கு வந்தாலும் கிடைக்குது, ஒரு நல்லவங்களுக்கு வந்தா கிடைக்குது. எத்தனையோ சரித்திரத்தை பார்க்கணுமா இல்லையா? எனக்கு வழியே இல்லை, பொம்மர்களை கட்டி கொடுங்க, அல்லாஹ் கட்டி கொடுத்துட்டு தான் இருக்கா ஹாஜா நாயகம் துவா பரக்கத்துல. எனக்கு வாழ்வே இல்லை, அல்லாஹ் ஹாஜா நாயகம் துவா பரக்கத்துல வாழ்வை கொடுத்துட்டு தான் இருக்கான். இப்ப நம்மளுக்கு கொடுக்க மாட்டானா? சரி, இப்ப நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? அம்பத்தூர்ல, நம்ம பானுவா நகர்ல காதிரியா மஜ்லிஸ்ல உட்காந்துட்டு இருக்கோம். ஓ, அப்பெல்லாம் மேல உட்காந்துருக்காங்க. நிச்சயமா இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம எங்க இருக்கோம்? நாலு செவத்தை நம்மளை மறைக்கிறது. ஞானம் இருந்தா தெரியும் நம்ம ஹாஜா நாயகம் தர்பார்ல தான் நம்ம இருக்கிறோம். சொல்லுங்கங்க, கதையல்ல. கதை சொல்றதுக்கு நீங்க என்ன விட மாட்டீங்க, நானும் வெளியே போக முடியாது. எதுக்காக இங்க உட்காந்துருக்கோம்? ஹாஜா நாயத்துடைய அருள் வேணும் தானே உட்காந்துருக்கோம். அவங்க நேச்சர் நம்மளுக்கு கிடைச்சிரா தானே உட்காந்துருக்கோம். அவங்க துவா நம்மளுக்கு வந்துடா தானே உட்காந்துருக்கோம். எதுக்கு வந்து உட்காந்துருக்கோம்? எல்லாம் ஒன்னா கூட்டிட்டு இருக்கோம். அந்த நீயத்தை அல்லாஹ் கபூல் செய்யலாம். அப்ப நீங்க எங்க இருக்கீங்க? ஹாஜா நாயகம் தர்பார்ல இருக்கீங்க. இப்ப நம்ம இங்க வீட்டுல உட்காந்துட்டு காபாவுடைய டிவியை பாக்குறோமா இல்லையா? அங்க ஓதுற லப்பைக்கு நம்மளுக்கு கேக்குதா இல்லையா? அங்க ஓதுற இமாம் சுதேசி தொழுவைக்கு நம்ம கேட்கிறோமா இல்லையா? அங்க சொல்ற பாங்கு கேட்கிறோமா இல்லையா? அங்க மக்கள் தவாஃப் செய்யறத பாக்குறோமா இல்லையா? அப்ப நம்ம அங்க போனோமா, அது இங்க வந்துச்சா? அது அங்கதான் இருக்கு, நம்ம இங்கதான் இருக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, அது அங்கதான் இருக்கு. காபா காபத்துள்ள இருக்கு, நம்ம நம்ம இங்க இருக்கிறோம். ஆனா ரெண்டுத்துக்கும் உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹ் நினைச்சு காட்டு. நீ நினைச்சனா உன் முன்னாடி நான் காபா காமிக்கிறேங்கிறான். நீ நினைச்சனா நான் காபாவை காமிக்கிறேன்னா, நினைச்ச காபாவை காமிக்க முடியும்னா ஏன் நினைச்ச நம்ம ஹாஜா நாயத்தை காமிக்க முடியாதா? நினைச்ச நான் நான் காபால தொழுவுறேன்னு நினைக்க நிய்யத்து வைக்கும் போது ஏன் நம்ம ஹாஜா நாயகம் தர்பால முன்னாடி இருக்க முடியாதா? அறிவியலை நம்புற நம்ம, விஞ்ஞானத்தை நம்புற நம்ம, மெஞ்ஞானத்தை நம்புறதுக்கு சில நேரத்துல கொஞ்சம் என்ன பண்றோம், தயங்குறோம். அதை கொஞ்சமாவது எடுத்து விட்டீங்கன்னா போதும், நமக்கும் இந்த மறைவான தெரிவிக்கும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில எஜமான் துஆ பரக்கத்தை கொண்டு ஹாஜா நாயத்துடைய அருளை முழுமையாக பெற்றவர்களாக இன்ஷா அல்லாஹ் இங்கேருந்து நம்ம கிளம்புவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் சொல்லுங்க. ஹாஜா துஆ பரக்கத்தை நம்மளோட எல்லா முராதுகளையும் ஹாசிலாக்கி வைப்பான், எல்லா கவலையும் அல்லாஹ் தூராக்கி வைப்பான், எல்லா பிரச்சனையில இருந்து அல்லாஹ் தூரமாக்கி வைப்பான், நம்ம ரிசுக்கை ஆழ விருட்சமாக்கி வைப்பான். நம்மையும் ஹாஜான துஆ பரக்கத்தை கொண்டு அள்ளி கொடுக்கக்கூடிய கொடையாளி ஆக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய கரத்தையும் உயர்வான கரமாக கொடுக்கும் கரமாக ஆக்கி வைப்பான் அல்லாஹ்வுடைய கிருபையில. ஷாஜா நாயத்தை முழுமையாக அடையக்கூடிய அடைந்த சீதேவிகளாக இங்கிருந்து நம்ம சில கலை அல்லாஹ் கிருபை செய்வாங்க. வாய்ப்புக்கு நன்றி கொடுத்து விடைபெறும். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
नारे तकबीर, नारे रिसालत।